Hello guys, welcome back to our channel.
Guys, welcome back to our channel.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா
ஒன் டே ட்ரிப் vlog தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி. எங்கே போகிறோம்?
பிள்ளையார்பட்டி
பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி தான் போகிறோம். இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் அதான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
இங்கே இன்னைக்கு செம்ம கூட்டமாக இருக்கும் போல, அதனால நேம்லாம் கொடுத்து
மழை நல்லா இருக்கே.
ஒரு வழியா சாப்பிட வந்துட்டோம்.
வந்து
சிவன்யாக்கு அவ்வளோ சந்தோஷம், சாப்பிட வந்துட்டோம்னு சொல்லிட்டு.
பாரு.
ஏ ஹரி, என்ன அது பேக்ல
இல்ல, ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணே.
போதுமா?
எங்க போறீங்கக்கா?
பிள்ளையார்பட்டின்னு சொல்லி வச்சிருக்கோம், திருச்சின்றீங்க.
மாமா.
நான் ஊர் போய் திரும்பி வருவேன், இது இறங்குறேன்னு சொல்றாங்க.
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
அந்த மாதிரி
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி
ஆமா,
இந்த பாரு, சாப்பிடாதடா
ஹரிக்கு வந்து
இதை விட மாட்டான். இப்பதான் டிஃபன் சாப்பிட்டான்,
சளி பிடிக்கின்றா ராஜா.
ஆமா.
அதுக்குள்ளேயே.
நீ வேற எதுனா கூழ் சூடா சாப்பிடு, பிஸ்கெட் சாப்பிடு, மத்தது சாப்பிடுற சூடாது.
ஆ கூலு வெயிட்டா அப்புறம் குடிக்கலாம்.
ஆக்சுவலி இப்போதான் சாப்பிட்டு வந்தான், டிஃபன் சாப்பிட்டு வந்தான்.
அதுக்குள்ளே எடுத்து வச்சு
அதுக்குள்ளே கையில் எடுத்து வச்சுட்டேன். எங்கள் அப்பாட்ட ஒரு 4 திட்டு வாங்கினா தான் ஹரிக்கு ஒரு சந்தோஷம். அப்பாடா, செம்மையாக வெயில் அடிக்குது. இப்போதான் என்ன கோயிலுக்கு வந்திருக்கோம்? வெக்காளி அம்மன் கோயில்.
வெக்காளியம்மன்.
ஆமாம், ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கோயில்.
இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து சாமி உள்ள மேலே வந்து அந்த இதெல்லாம் எப்படி சொல்றது, அது
அது அந்த மேலே எந்த இதுவுமே இருக்காது, ஓப்பனாக இருக்கும். அங்கே காட்டுறோம், ஃபோன் அலோவ் பண்ணால் காட்டுறோம். ஆக்சுவலி என்னாச்சுன்னா, கோவிலில் வந்து வீடியோ எடுக்க விடலை எங்களை. உடலன் மீன்ஸ் not அலோட்னு போட்டுருந்துச்சு, அதனால நாங்களே எடுக்கலை.
நாங்கள் எடுக்கல.
பிள்ளையார்பட்டி வந்து 1 o'clockலாம், சாரி 12 o'clock close பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே டிமார்ட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு, திருச்சியில் இருக்கோம் ஆக்சுவலி. ஸோ டிமார்ட்டில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்.
டைம் கரெக்டாக இருக்கும்.
வாங்க டிமார்ட்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
அப்பா, இது நான் வாங்கிட்டா?
ம், வாங்கிக்க. வாங்கிக்கலாமா? ஆ,
சௌமி வீட்டில் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போதான்
நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். மதியானம் வந்து லஞ்சு சாப்பிட்டு
லஞ்சு சாப்பிட்டோம். லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ வந்து பிள்ளையார்பட்டிக்கு இப்போ தான் கிளம்ப போகிறோம். அதுக்குள்ளே இங்கே ஒரு டீ கடையில் வந்து டீயும் பண்ணும் நல்லாயிருக்கும்,
டீ சும்மா ஜம் ஜம் டீ, கடை பேரு ஜம் ஜம் டீ.
ஜம் ஜம் டீ. ஸோ ஒரு டீ சாப்பிட்டுட்டு பன் வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். பிள்ளையார்பட்டி போயிட்டு குன்றக்குடி போகிறோமான்னு தெரில, பார்ப்போம். போயிட்டு நைட்டு இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு நைட் தான் நான்வெஜ் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு சூப்பராக சாமி பார்த்துட்டோம். பார்த்துட்டு வெளில வந்து பார்த்தா செம்ம மழை பெய்யுது. இன்னும் குன்றக்குடி போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம், தெரியல மழை வேற பெய்யுது, சரியான மழை.
மழை செம்ம மழைங்க. அண்ணா அது இல்லாமல் நான் சூப்பராக பார்த்தோம் விநாயகரை.
ஆமா, சூப்பரா செம்மையா பார்த்தோம்.
தானே ஹரி? நல்லா பார்த்தோம்.
நானாவே போய் பார்த்தோம்.
ரெண்டு தடவை போய் பார்த்தோம்.
ஆமா, ஃப்ரீயா இருந்தது.
ஃப்ரீயாக இருந்தது. நல்லா நல்ல தரிசனம்.
மழை தான் கொஞ்சம். இப்ப எப்படி குன்றக்குடி போறதுன்னு தெரியல, பாப்போம். விநாயகர் பர்ச்சேஸ் பண்ண போறோம்.
அப்படியே ஹரி?
ஹரிக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
ஆ இதோ பாருங்க. சரி போய் பாரு அம்மா கூட விநாயகர்.
ஆக்சுவலி குன்றக்குடி கோயிலுக்கு எங்களால் போக முடியல, இன்னைக்கு சந்திரகிரகணம்ன்றதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
6 மணிக்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம்.
ஆமா, ஸோ அங்க இருந்து திருச்சிக்கு வந்துட்டோம். வர வழி ஃபுல்லாக செம்ம மழை.
செம்ம மழை, காரே ஓட்ட முடியல சுத்தமாக ஓட்ட முடியல.
ஓகே, அதனால இப்போ கிரில் ஆக்சுவலி காலைல நான்வெஜ்ஜும் நாங்கள் சாப்பிடல கோயில் போகிறதுனால.
அதனால.
ஸோ நைட்டு நான்வெஜ் சாப்பிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் வந்து கிரில் சிக்கன்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சிவன்யா இட்லி வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்கிட்டு அங்கே போய் சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.